பாசிப்பயிரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாசிப்பயிர் என்பது எல்லா சக்தியும் எல்லா விட்டமின் புண்ணுகள் ஆறலைனா பாசிப்பயிர் மட்டும் அரைச்சு அதோட அது மட்டும் இல்லை, தலையில தேய்ச்சி நம்ம குளிக்கும் போது. எல்லோருக்கும் வணக்கம். அலங்காநல்லூரில் இருக்கும் என்எம் சாமி வருமாசான் அவர்கள் இப்பொழுது பாசிப்பயிரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பாசிப்பயிறு அதனுடைய மருத்துவ குணம், அதனுடைய எப்படி சாப்பிட்றது என்பது முறை பற்றி நம்ம பார்க்குறோம். பாசிப்பயிறு என்று சொல்கிற பச்சைப்பயிறு, இந்த தானியங்களை சிறு தானியங்கள் சொல்லக்கூடிய அது சிறு பயிறு, பாசிப்பயிறு, பச்சைப்பயிறு என்று அழைப்பார்கள். இதை வந்து நம்ம என்ன செய்யற, நம்ம உணவுல வந்து சாப்பிட்றதுக்கு தயக்கிறோம், தயக்கம் காட்டுறோம். தினந்தோறும் நம்ம இந்த உணவை வந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளது. இந்த மருத்துவ குணங்கள் பற்றி நம்ம பார்க்குறோம். அதை எப்படி நம்ம சாப்பிடலாம் என்பதை பற்றி நம்ம முதல்ல பார்த்துக்கலாம். பாசிப்பயிர் எல்லாருக்கும் தெரியும், கடைகளில் கிடைக்கும், எங்கே போனாலும் கிடைக்கும். அதை வாங்கி என்ன செய்யணும், முதல்ல வந்து பச்சை பயிராக எடுத்து அதை ரேசாக தண்ணியில் ஊற வச்சு அதை எடுத்து என்ன செய்யணும், துணியில் முடிஞ்சு வச்சு இரவு நேரத்தில் முடிந்து வைத்து காலையில் பழுத்தான்னா அதனோட முளைக்கட்டி வந்துடும். முளைப்பு சிறுசாக வந்துடும், ரொம்ப பெருசாக வளர்ந்துடக்கூடாது. ஒரு நாள் இரவுக்கு வச்சாலே மறுநாள் காலையில் வந்து முளை முட்டிரும். அந்த பயிரை எடுத்து நம்ம காலையிலேருந்து வெறும் வயிற்றுல சாப்பிடலாம், உணவாக சாப்பிடலாம். இரண்டாவதாக அதை நம்ம குழம்பா வச்சு சாப்பிடலாம். எப்படி குழம்பா வைக்கிறோன்னா, இரவு நேரங்களில் வந்து நம்ம ஊற வச்சு காலையிலேருந்து நம்ம சாப்பிடலாம். மூன்றாவது முறையாக மாலை நேரத்தில் மாலை நேரத்தில் உணவாக நம்ம அதை வேக வச்சு அதோடு சேர்த்து வெள்ளரிக்காய், சின்ன வெங்காயம், கொத்தமல்லி இப்படி போட்டு மாலை நேரங்களில் பெரியவங்கள் முதல் பெரிய சிறியவர்கள் வரை மாலை நேர உணவாக நம்ம பயன்படுத்தலாம். நாலாவது என்ன செய்யறோம், பாயாசம். இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா விருந்தினர்களுக்கும் கொடுக்கக்கூடிய அந்த காலத்தில் கொடுக்கறது பால் பாயாசம் சொல்லக்கூடிய பாசிப்பயிறு பாயாசம் எல்லார் வீட்லேயும் வந்து அந்த காலத்தில் குடிப்பாங்க. இப்போ எங்கே அதெல்லாம் வந்து நம்ம மறந்துட்டோம். கடையில் தான் போய் வாங்கி குடிக்கிறோம். பாயாசத்துக்கு சேமியா அந்த இதை போட்டு தான் கொடுக்கும். இதை வந்து பாசிப்பயிறு பாயாசம். இந்த பாசிப்பயிறு பாயாசமாக நம்ம உணவை சாப்பிடலாம், தினந்தோறும் சாப்பிடலாம். இந்த பாசிப்பயிறு சாப்பிடும்போது என்ன மருத்துவ குணங்கள் உள்ளது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க. இந்த பாசிப்பயிறு என்பது எல்லா சக்தியும் எல்லா விட்டமின் மினரல்ல இருந்து இரும்பு சத்துல இருந்து மெங்கனீசியம் இருந்து புரோட்டீன்ல இருந்து கொழுப்பு கரைக்கக்கூடிய சக்தி இந்த பயிருக்கு உண்டு. ரெண்டாவது முக்கியமாக வந்து இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நீரிழிவு நோய் நீரிழிவு நோய் எல்லா இடங்கள்ல வந்து சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் என்ன அது, யாருக்கு பார்த்தாலும் எனக்கு சுகர் இருக்கு, எனக்கு உப்புச்சத்து வந்துருச்சு, எனக்கு ப்ரெஷர் கூடிருச்சு, obesity ஆயிட்டேன், குண்டாயிட்டேன், அந்த என்ன சாப்பிட்டாலும் எடை குறைக்க முடியல அப்படின்றவங்களாம் இந்த பாசிப்பயிர் ரொம்ப உணவாக சாப்பிட்டீங்கன்னா எல்லா அந்த obesity என்ற உடம்புல இருக்க கெட்ட கழிவுகள், கொழுப்புகள் மிக விரைவில் இந்த கொழுப்பு குறைஞ்சிரும். நீங்க அதை சாப்பிட்டு பாருங்க, ஒரு வாரத்துக்கு நீங்க சாப்பிட்டீங்கன்னா உடல் எடை பருமன் வந்து ஈஸியாக குறைஞ்சிரும். இது மருந்து இல்லை, உணவாக பயன்படும். இது உணவாக பண்ணும்போது இந்த மாதிரி சக்திகள் இருந்தது. இரண்டாவதாக நீரிழிவு நோய் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு காலில் புண்ணு வந்துருச்சு, எனக்கு அறுவை சிகிச்சை செஞ்சுட்டேன், எலும்பு உடஞ்சி போச்சு, அந்த மாதிரி அவர்களுக்கு இதை உணவாக நீங்கள் சாப்பிடும்போது அந்த அறுவை சிகிச்சை செய்த எலும்புகள் வந்து தசை நார்கள், அந்த மூட்டுகள், எலும்புகள் வளர்ச்சிக்கு இந்த அருமையான சத்துள்ள இந்த பாசிப்பயிறு இதை சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. நீங்க சர்க்கரை வியாதியா இருக்கலாம், எந்த வியாதியா இருக்கலாம், அதோட எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புல அந்த புரோட்டீன் எல்லா சத்துக்கள் வந்து தசை நார்கள் அந்த வளர்ச்சிக்கு முக்கியமான இந்த பாசிப்பயிறு. இந்த பாசிப்பயிறு உணவாக சாப்பிடும்போது அதே மாதிரி புற்றுநோய் இன்னைக்கு இருக்க காலங்கள்ல நிறைய வந்து நம்ம உணவு முறைகளை மாறி மாறி சாப்பிட்டு நிறைய சுகாதார முறையில் கெட்டு, தூக்கங்கள் கெட்டு, டயத்துக்கு ரெஸ்ட் எடுக்காத, உடலுக்கு வருத்தி சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி இருக்கிற கவலை, மன அழுத்தம், இந்த மாதிரி காலங்கள்லாம் வந்து நிறைய புற்றுநோய், கேன்சர்னு சொல்லக்கூடிய வியாதிகள் வந்து நாளுக்கு நாள் அதிகப்படுத்தே வருது. இதெல்லாம் வந்து புற்றுநோய் வந்தாலும் மருந்து சாப்பிட்டாலும் இதை வந்து உணவாக சாப்பிடுங்க. இந்த பாசிப்பயிர் சாப்பிடும்போது புற்றுநோய்கள் அருமையான மருந்து. நீங்க திருப்பி அந்த புற்று வந்து வளராம இருப்பதற்கு, அந்த தசை நார்கள் அழுகி கீழே விழுவதற்கு புதுப்பிச்சு வளரக்கூடிய ஒரு அருமையான மருந்தாக நினைக்க வேணாம். நீங்க ஒரு உணவாக சாப்பிடுங்க. அப்ப உணவாக சேர்ப்போது அந்த புற்றுநோயிலிருந்து தன்னை காப்பாற்றி கொள்ள, அதிலிருந்து விடுபடுறதுக்கு இது ஒரு உணவு, மருந்து கிடையாது, உணவு. யாரா இருந்தாலும் சாப்பிடலாம். அது நான் கீமோதெரப்பி பண்ணிட்டேன், நான் அறுவை சிகிச்சை செஞ்சுட்டேன், இதை சாப்பிடலாமா, நான் அலோபதி சாப்பிட்றேன், இது என்ன சாப்பிட்றது, அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது உணவு தான். இப்படி சாப்பிடும் பொழுது உள்ள இருக்க செல்ல தசை நார்கள் வந்து நமக்கு வளர்ச்சி அடையும் போது அந்த பாக்டீரியா, அந்த வைரஸ் என்ற கிருமிகள் வந்து என்ன அழிஞ்சு வெளியே போயிடும். திருப்பி அந்த புற்று உருவாகாமல் தடுப்பதற்கு நமக்கு உணவுக்கு, செரிமானத்துக்கு அருமையான மருந்து. மருந்துல நம்ம உணவு. இந்த உணவை தினந்தோறும் இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அவிச்சு சாப்பிடலாம், ஊற வச்சு சாப்பிடலாம், முளை கட்டி சாப்பிடலாம், பாயாசமா சாப்பிடலாம். இதுவும் பத்தலைன்னா நம்ம உடம்புல வந்து அந்த புண்ணுகள் ஆறலைன்னா பாசிப்பயிர் மட்டும் அரைச்சு அதோட நம்ம ஏதாச்சும் ஒரு மருந்தை வச்சு அரைச்சி மேலே பூசி வேணும்னா அந்த புண்ணுகள் வந்து வேகமாக ஆறிடும்.
அப்புறம் ரெண்டாவது, இந்த தலைமுடி கொட்டுறவங்களுக்கு, வளராதவங்களுக்கு நம்ம தலையில தேய்ச்சி குளிச்சோம்னா உடல் குளிர்ச்சி, பித்தத்தை குறைக்கக்கூடியது. தலையில மேலே குறைக்கும் போது அந்த பாசிப்பயிறு தோலோட இருக்கணும், இதை நீக்கக்கூடாது, இது வந்து பருப்பா இருக்கக்கூடாது. தோலோட சேர்த்து நம்ம அரைச்சு தலையில் பூசும்போது தலையில dandruff சொல்லக்கூடிய பொடுகு என்று சொல்லக்கூடிய முடி உதிருதல் இதெல்லாம் சரி பண்ணும். அது மட்டும் இல்ல, தலையில தேய்ச்சி நம்ம குளிக்கும் போது கண்ணுக்கு குளிர்ச்சியை கொடுத்து கண் பார்வை தெளிவாக காட்டக்கூடிய ஒரு மருந்து இல்ல உணவு. தினந்தோறும் நம்ம சாப்பிடக்கூடிய, இத்தனை நாள் தான் சாப்பிட்றோம்னா மருந்து கிடையாது. காலையிலும் சாப்பிடலாம், மாலையிலும் சாப்பிடலாம், தினமும் சாப்பிடலாம். ஆனா ஒரு சில காலையில் இந்த பயிரை வந்து பச்சையா நீங்க அப்படியே ஊற வச்சு சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா தான் நல்லது. ஊற வைக்காம அப்படியே சாப்பிட்டீங்கன்னா ஒரு சில நேரங்களில் வயிறு என்ன செய்யும், கொஞ்சம் ஊதுற மாதிரி தெரியும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் செமிக்காம இருக்கும். அதனால என்ன, இந்த பாசிப்பயிரை வந்து இரவு நேரங்கள் ஊற வைத்து அதை நம்ம உணவாகவும் பயன்படுத்தலாம், பாயாசமாக பயன்படுத்தலாம், நம்ம பருப்பாகவும் பயன்படுத்தலாம். சோரியாசிஸ் சொல்லக்கூடிய உடம்புல இருக்கிற அரிப்பு சம்பந்தப்பட்டவைகளுக்கு அரைச்சு அதோட பூசின போது நம்ம உடம்புல வந்து நல்ல ஒரு தோள்கள் இந்த புதுமையாக வளர்ச்சி அடையும். அந்த பங்கஸ் என்ற கிருமியெல்லாம் அழிஞ்சிரும். நிறைய பேர் பாசிப்பயிறு பயிரை பயன்படுத்தல, பருப்பா தோல் நீக்கி பயன்படுத்துறாங்க. தோல் நீக்கி பயன்படுத்தக்கூடாது. அந்த தோலில் தான் நமக்கு இருக்கக்கூடிய சக்தி, விட்டமின் வந்து நிறைய சக்தி அதில் தான் இருக்கு. பாசிப்பயிறு வந்து பச்சையா இருக்கக்கூடிய பயிறு, அது நாட்டு பயிருன்னு சொல்லுவாங்க. நம்ம சின்ன குழந்தைகளும் கொடுக்கலாம். அதை என்ன செய்யறோம், பருப்போட பருப்பா எடுத்து சின்ன குழந்தைங்களாம் தோலோட பிணைஞ்சு அதோட நெய்யை விட்டு பிணைஞ்சு கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து நல்லா தெளிவாக ஒரு ஞாபக சக்தியும், நல்ல குழந்தை பேசும்போது ஒரு நல்ல திறனை கொடுக்கும். ஞாபக சக்தி மட்டும் இல்ல, திறன் கொடுக்கும். அது வேகமாக இருந்துச்சு எலும்புகள் வந்து தசை நார்கள் வந்து கெட்டியாகி நடக்கும்போது ஈஸியாக ஓடும். இந்த பயிர்களெல்லாம் வச்சு நம்ம கொடுக்கும்போது குழந்தை வந்து ஆறு மாசத்துல ஓடுற குழந்தை வந்து எட்டு மாசம் பத்து மாசத்துல இருக்கும்போது ஈஸியாக நடக்க ஆரம்பிக்கும், ஓட ஆரம்பிக்கும், பேச ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சக்தி எலும்புகளுக்கு தசைகளுக்கு முக்கியமான ஒரு விட்டமின், மருந்து கிடையாது, உணவு. இந்த மாதிரி சின்ன குழந்தையால இருக்கும்போது நம்ம பத்து மாசம் பதினோரு மாசம் எட்டு மாசம் இருக்கும்போது குழந்தைகளுக்கு நம்ம உணவாக பருப்பாக எடுத்து அதில் சாதத்தில் பிணைஞ்சு நெய் விட்டு கலந்து கொடுக்கும்போது அதில் உள்ள இம்யூனிட்டி பவர் நம்ம எலும்புகள்லாம் வலுவூட்டியாக பிறக்கும். அந்த மாதிரி டிபி வராமல் பாதுகாக்கலாம். எலும்புகளில் வந்து டிபி வரும், அந்த காச நோயின்னு சொல்லக்கூடிய இதை நம்ம கொடுக்கும்போது அந்த இம்யூனிட்டி பவர் உடம்புல கூட கூட வந்து அவர்களுக்கு நல்ல எலும்புகள் வந்து பலவீனமாகாது, நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த காலத்தில் இருக்க நூற்றி இருபது வயது இருந்திருக்காளுங்க எல்லாருமே என்ன பல வகையான பயிர்கள் சிறுதானியங்களை உணவத்தை நம்ம சாப்பிட்ருக்கோம். இப்போ அதைத்தான் என்ன செய்யறேன், இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீ கஞ்சியை குடி, கூழை குடி அப்படின்னு சொல்ல. ஆனால் அந்த காலத்தில் வந்து நம்ம உணவாகத்தான் இருந்திருக்கா. ஒவ்வொருத்தரும் வந்து சாப்பாடு கம்மியாகவும் பயிர்கள் அதிகம். ஒரு பங்கு சாப்பாடுனா மூணு பங்கு பயிர்கள், காய்கள், பழங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டு நம்ம உடம்புல ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு பகுதியாக நம்ம என்ன செய்யறோம், வாழ்ந்துக்கு இருந்தோம். ஆனா இப்ப காலகட்டங்கள் வந்து எண்ணி போடுற மாதிரி இருக்கும். ஒரு வீட்டுல இருக்கான்னா நாலு பேர் இருக்கான்னா ஐம்பது கிராம் பயிறு, நூறு கிராம் போடு, இருநூறு கிராம் நிறுத்து போடுறோம். அந்த காலத்துல அப்படி கிடையாது, படியில அளந்து போடுவாங்க. ரெண்டு பேருக்குன்னா அரைப்படி போடு, ஒரு படி போடு அப்படின்னு போட்டுதான் சாப்பாடு கம்மியா வச்சு ஒரு கிண்ணத்துல வச்சு நிறைய பயிர்கள் கொடுப்பாங்க. அப்ப இந்த பாசி பயிரெல்லாம் செய்யும் போது அவங்களுக்கு வலுவா எலும்புகள் இருந்து, நரம்புகள் இருந்து, கண் பார்வையில இருந்து, கண்ணை யார் ஆபரேஷன் பண்ணது, எலும்புகளை யார், இன்னைக்கு என்ன நடக்க முடியல, நான் மூட்டை அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறேன், காலில் வந்துருச்சு, இடுப்புல வந்துருச்சு, இந்த மாதிரி எலும்புகள் வந்த பலவீனம் அடைந்து அதோட சத்துக்கள் குறைந்து தசை நார்கள் இழந்து தேய்மான மூட்டு தேய்மானங்கள் ஆகும். இந்த மாதிரி தேய்மானங்கள் ஆகாம இருக்கிறதுக்கு இந்த பாசிப்பயிர் வந்து அருமையான மருத்துவ குணம் உள்ளது. இது எளிமையா கிடைக்கக்கூடியது. இது ஒன்றும் அவ்வளவு விலையும் கிடையாது. ஒரு கிலோ எவ்வளவு ஆகுது? குறைஞ்ச ஒரு நூறுரூவா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நூறுரூவா போது ஒரு கிலோ வாங்கினாலே நம்ம நிறைய, ஏன்னா நான் பத்து பேர் இருந்தாலும் எட்டு பேர் இருந்தாலும் ஒரு மெம்பர்ஸ் குடும்பத்தில் இருக்கக்கூடியவருக்கு ஒரு நாளைக்கு நூறு கிராம் ஒரு நேரம் சாப்பிட்டோம்னா உணவு தான். அப்போ அந்த உணவு நம்ம உணவுல ரத்தத்தில் வந்து சுத்தப்படுத்தி நமக்கு உடல் உறுப்புகளை பலமாக்கி எந்த கெட்டு போகாம obesity யா இருக்கக்கூடிய உடம்புல கெட்ட கொழுப்பு இருந்தாலும் என்ன செய்ய வெளியேற்றிடும், ம மலச்சிக்கல் வராது. இது நார்ச்சத்து நிறைந்த பயிறு, அந்த நிறைய இருக்கு, ரொம்ப விட்டமின் இருக்கு, விட்டமின் சத்துக்கள் நிறைய நிறைந்த பயிறு. நம்ம பார்க்கறதுக்கு சிறுசா இருக்கும், அதனுடைய சக்தியை மிக அதிக அளவுல கடவுள் படைத்திருக்காரு. அதெல்லாம் நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடிய பயிர்கள் பயிர்களை சிறுதானியம் சொல்லக்கூடிய பாசிப்பயிறு, பச்சைப்பயிறு, இந்த ரெண்டுமே நம்ம உணவா சாப்பிடும் பொழுது எல்லா சக்திகளும் நோய்களும் வராம முன்னெச்சரிக்கையாக நமக்கு தடுக்கக்கூடிய நோய்கள் தராம தடுப்பதற்கும், நோய் வந்தவர்கள் சாப்பிட்டு அதை குணமாக்குவதற்கும், திருப்பி அந்த நோயிலிருந்து நம்ம விடுபடுறதற்கும் உணவாக தினந்தோறும் சாப்பிடுங்கள், இல்லை வாரத்துக்கு மூணு நாள் சாப்பிடுங்கள். இந்த மாதிரி சாப்பிடு குழந்தைகள் முதல்ல சாப்பிடலாம், பெரியவர்களும் சாப்பிடலாம். இவர் தான் சாப்பிடணும் அவர் தான் சாப்பிடணும்னு கிடையாது. எல்லாருமே சாப்பிடும் பொழுது நம்ம உடம்புல இருக்க உறுப்புகள் வந்து செயல்பாட்டிலிருந்து நான் சொன்ன நோய்கள் நான் குணமாக்குறதுக்காக இந்த பாசிப்பயிறு பச்சைப்பயிறு நம்ம எல்லாரும் உணவாக பயன்படுத்தலாம். நன்றி.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.